ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே சுங்குவார்சத்திரம் பகுதியில் செயல்பட்டு வரும் சாம்சங் இந்திய எலக்ட்ரானிக் தொழிற்சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். கடந்த ஆண்டு தொழிற்சாலையில் வேலை செய்த தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, தொழிற்சங்க அங்கீகாரம், போனஸ் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தினர். இதனால் சாம்சங் நிர்வாகம் தொழிலாளர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை கையில் எடுத்தது. தொழிற்சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய CITU தொழிலாளர்கள் மீது ஒழுங்கின நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும், பணியின் போது அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ததாகவும் உள்ளிட்ட காரணங்களை காட்டி 27 நபர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. இவ்வாறு பணிநீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சக தொழிலாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினர். 7 மாதங்களாயும் தொழிலாளர்கள் பணி அமரவில்லை. இந்த சம்பவம் குறித்து தமிழக தொழிலாளர் நலத்துறையும் மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் CITU குற்றச்சாட்டியுள்ளது. இந்நிலையில் நேற்று இந்த விவகாரத்தில் காஞ்சிபுரம் ஆட்சியர் தலையிட்டு தீர்வு காண வலியுறுத்தி CITU மாநில செயலாளர் முத்துக்குமார் தலைமையில் 70க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சுங்குவார்சத்திரம் பசு பேருந்து நிலையத்தில் பேரணியுடன் புறப்பட்டனர். ஏற்கனவே இந்த பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் அனுமதியின்றி தொழிலாளர்கள் பேரணியுடன் புறப்பட்டனர். பேரணியை தடுத்து நிறுத்தும் பொழுது தொழிலாளர்கள் மறியலில் ஈடுபட்ட போது அனைத்து தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டனர்.